ஆ சரி.
அப்போ நான் பின்னால வரேன்.
புத்தகங்கள் உயர்திணையே. பழசான மனசோ பாழான மனசோ, முடமான மனசோ மூடமான மனசோ, பழுதான மனசோ குழம்பிய மனசோ, கொதிக்கும் மனசோ பதைக்கும் மனசோ, எதுவாயிருப்பினும் எப்படி இருப்பினும் புத்தகம் படித்தால் புத்தாக்கம் பெற்றிடும். எதுவாயிருப்பினும் எப்படி இருப்பினும் புத்தகம் படித்தால் புத்தாக்கம் பெற்றிடும். புதிய உலகத்தின் கதவு திறந்திடும். பூவாய் மனசை லேசாய் ஆக்கிடும். பூவாய் மனசை லேசாய் ஆக்கிடும். பறவையாய் பறக்க சிறகை விரித்திடும். சித்திர பாவையாய் அசையாமல் அசைக்கும். இருளை கிழிக்கும், ஒளியை கொடுக்கும். அதனால் புத்தகங்கள் உயர்திணையேதான். இதுதான் இன்றைய கவிதை தலைப்பே. அதனால் புத்தகங்கள் உயர்திணையேதான். இதுதான் இன்றைய கவிதை தலைப்பே. அத்தனை பேரும் புத்தகம் படிப்பாரா? அத்தனை பேரும் புத்தகம் படிப்பாரா? அத்தனை புத்தகங்களும் உயர்திணை தானா? அத்தனை பேரும் புத்தகம் படிப்பாரா? அத்தனை புத்தகங்களும் உயர்திணைதானா? எண்ணி பார்த்தால் சிந்தனை விரியும். கீழான எண்ணத்தை உருவாக்கும் சிலது, ஆசையை தூண்டி அமுக்கும் சிலது, போதையாய் மாறி வெறியூட்டும் சிலது, பொய்யும் பிழையும் மிகுந்தது சிலது, மூடச் சேற்றில் முடக்கும் சிலது, சேற்றுக்கு கூட சிம்மாசனம் போடும், கேடுக்கு கூட கிரீடம் சூட்டும்.
ரெடியா இருக்கா? இன்னும் பத்து ஆ அவங்க போயிட்டாங்களா? சரி.
சோற்று சேற்றுக்கு கூட சிம்மாசனம் போடும், கேடுக்கு கூட கிரீடம் சூட்டும். கீழான புத்தகமும் உள்ளதே இங்கே, தலைப்பே இங்கே தள்ளாடி நிற்கிறது. கீழான புத்தகமும் உள்ளதே இங்கே, தலைப்பே இங்கே தள்ளாடி நிற்கிறது. ஒன்று நன்றாக புரிகிறது இப்போது, ஒன்று நன்றாக புரிகிறது இப்போது. உலகம் என்பதே உயர்ந்தோரை சார்ந்தது. உலகம் என்பதே உயர்ந்தோரை சார்ந்தது. உயர் ஒழுக்கம் உடையோரே சான்றோராவார். திணை என்றாலே அது ஒழுக்கம், தொல்காப்பியம் சொல்லும். திணை என்றாலே அது ஒழுக்கம், தொல்காப்பியம் சொல்லும். அத்தனை நூல்களும் அதையே வழிமொழியும். அத்தனை நூல்களும் அதையே வழிமொழியும். கற்றில நாயினும் கேட்க என்பதும் உயர்ந்தோர் சொற்கள் ஊன்றுகோல் என்பதும் வள்ளுவன் வாய்மொழி. வள்ளுவன் வாய்மொழி. அப்படி யோசித்தால் புத்தாக்கம் தருகின்ற, அகம் புதிதாய் ஆக்குகின்ற அத்தனை ஜீவனும் உயர்திணைதானே. புத்தாக்கம் தருகின்ற, அகம் புதிதாய் ஆக்குகின்ற அத்தனை ஜீவனும் உயர்திணைதானே. உயர்ந்த ஒழுக்கத்தை, உயரிய பண்பினை, காலம் கடந்தும் வாழும் வழியினை, உயர்ந்த ஒழுக்கத்தை, உயரிய பண்பினை, காலம் கடந்தும் வாழும் வழியினை, உழைப்பை, உறுதியை, துணிவை, வலுவை, அன்பை, ஆற்றலை, இன்பத்தின் எல்லையை, அறத்தை, உரத்தை, உண்மையின் ஏற்றத்தை, சோர்வை துரத்தி சோகத்தை விரட்டும் மாயச் சொற்களால் மந்திரம் போடும். சோர்வை துரத்தி சோகத்தை விரட்டும் மாயச் சொற்களால் மந்திரம் போடும் ஒழுக்கத்தில் உயர்ந்த அத்தனை பேருமே நடமாடும் புத்தகங்களே. ஒழுக்கத்தில் உயர்ந்த அத்தனை பேருமே நடமாடும் புத்தகங்களே, உரையாடும் நூலகங்களே. நடமாடும் புத்தகங்களே, உரையாடும் நூலகங்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
பல விஷயங்களை உள்ள கொண்டு வந்துட்டீங்க.
அருமை, அருமை.
ஜஸ்ட் புத்தகம் மட்டும் இல்லாம ஒழுக்கத்தையும் உள்ள கொண்டு வந்தீங்க பாருங்க. அது வந்து கரெக்ட். அருமை, அருமை.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உயர்திணைனாலே ஒழுக்கம் தான் சார்.
ஆமா ஆமா.
அதனாலதான் அது அப்படி.
இல்ல, பார்வை வந்து வித்தியாசமான பார்வை, அருமை.
இல்ல, அது மட்டும் இல்லாம ம்.
அப்கோர்ஸ் எல்லாரும் தங்களுடைய கவிதைகளை வந்து நம்ம குரூப்ல வந்து போடுங்க. அஹ், நம்ம மீண்டும் படித்து அதை ரசிப்போம்.